பாத்தீங்கன்னா இது ட்ரீல கட்டுற ட்ரம்ஸ்.
ட்ரம்ஸுங்களா?
12 கலர்ஸ், 6 கலர்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது எடுத்துக்கிட்டிங்கன்னா 95 ரூபா.
95 ரூபாய். ஓகே.
கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வருது.
ம்.
50 ரூபா. 12 பீஸ் 50 ரூபா.
ஓகே.
நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும்.
ம். சூப்பர்.
இது பெல்லு. இது வந்து மேலே என்ட்ரன்ஸ்ல ட்ரீல கட்டலாம்.
ஆ.
வீட்டில் அந்த ரீத்து மாதிரி ஒன்று இருக்கும், அதில் நடுவில் வச்சு செட் பண்ணலாம்.
ஆ. ஓகே.
நல்லா அழகா இருக்கும்.
நிறைய டெக்கரேஷன் ஐட்டம் இருக்குங்க.
175. ஆமாம், இந்த வருஷம் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.
ஓகேங்க. நிறைய வந்துருக்குங்க. சூப்பர்.
இது வந்து ட்ரீல மேலே கட்டுறது தான். இதுவும் ட்ரீல கட்டுறது தான்.
சரி.
மேலே என்ட்ரன்ஸ்ல கட்டலாம், சைடில் கட்டி விடலாம், அழகா இருக்கும்.
ஆ. ஓகே. ஓகே.
85 ரூபாய் தான் இது.
85 ரூபாய்ங்க.
85 ரூபாய்.
ஓகே. சூப்பர்.
அதே மாதிரி இது பால், ட்ரீல கட்டுற பால்ஸ், கலர்ஸு.
ம். ம். ம்.
இதுல ஒயிட் இருக்கு, சைஸ் பெருசு இருக்கு.
ஓகே. ம். ம். ஓகே.
அதே மாதிரி இது சின்ன சைஸ் ஒயிட்டு.
ஆ. ஓகே. அடுத்தது
இது வந்துங்க சாண்டா தாத்தா, தாத்தா குட்டி தாத்தா, சாண்டா தாத்தா.
தாத்தாவா? குட்டி தாத்தாவா? சேண்டா குட்டி தாத்தா.
மரத்துல கட்டுற மாதிரி சின்ன சைஸ் கலரு, சின்ன சைஸ் ரெட்டு, எல்லாம் 50 ரூபா 60 ரூபா, 6 பீஸ் அந்த மாதிரி.
ம். ம். ஓகே.
அதுலயே பெல் வந்த மாதிரி வந்திருக்கு.
ம்.
75 ரூபா.
ஆ.
ட்ரீல வந்து இப்படி மாட்டி விட்டுறலாம், மாட்டி விட்டுறலாம், அழகா இருக்கும்.
ட்ரீயில் மாட்டி விட்டா அழகா இருக்கும். இது வந்து குட்டி தாத்தா.
ஆமா,
சூப்பர். இதுலேயே நிறைய கலர்ஸ்.
இதுல நிறைய இதுல ஒயிட் தான் அதிகம் கலர்ஸ்.
ஒயிட் தான் அதிகமாக வருங்க.
அதுதான் நல்லா பிரைட்டா இருக்கும்.
ஆ.
ட்ரீ வந்து கிரீன் கலரா இருக்கு.
ம். இந்த தாத்தாவும் நல்லா
இது பெல்லு ஒயிட்ல மாட்டும் போது நல்லா அழகா இருக்கும்.
ம்.
இது 95 ரூபா பெருசு.
95 ரூபா. நிறையா இருக்குது.
ஆமா, இது பெரிய சைஸ் இருக்கு.
ஓகே.